ஏ என்ன அது
ஆ அதில் சூத்த வச்சு உக்காந்தா காலையில வெளியே வச தாராளமாக போகும்.
இல்லையா?
ம் எனக்கு போகுது.
நீ உட்காரு, எனக்கும் போகுதுடா.
எங்கே போகுது?
பரட்டி போடு.
எத்தனை பத்து? மூணு பத்தியா? ஒன்று ரெண்டு மூணு. ஆ
அடையன் புத்திசாலி,
இதில் ஏதாவது பழுது வெட்டணுமா
நான் சொன்னது உனக்கு புரியல, இப்போ புரியும்படி சொல்றேன்.
என்ன? ஆ
ஏன் தம்பி அந்த அளவுக்கு மைக் இல்லையே, என்ன சாப்பிடும் கொஞ்சம் ஏற்றி இதில் போடு. ஆசனத்தை எடுத்து என் ஆசன வாய்க்கு நேராக போடு, இப்போ புரியும்.
ஆ இந்த வரேன் இந்த வரேன். உட்காருங்க.
இந்த இந்த ஆசனத்தில் கொண்டாந்து போடு.
இல்லை இல்லை இங்கே போடுங்க, நான் மாற்றி வைக்கிறேன், உட்காரு.
இந்த குழா தான் நல்லா இருக்கு.
தடுமாறுறாங்க கிழவன் கிடந்து. ஆ ஆ
இந்த குழாயை பிடிச்ச இதுக்கு நேரம் வை.
ம்
என்னடா இது?
அதான் இதுக்கு நேரம் வைக்க சொன்னீங்க.
அது பேசுமா?
பேசாதா?
நீ கோடி கோடியாக கட்டி கொண்டு அதை தள்ள வச்சுட்டு அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதாலும் சரிதான், அப்பயும் பேசாது.
ஆ யா ஆ
ஆனால் இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணுற ஊமசாமி அது.
அப்படியே முனையை பிடிச்சி நசுக்கிவிட்டா?
சமயத்தில் எங்கிட்ட தகடா ஊருக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க, நீ உதவாங்கிட்டு கிடப்ப.
ஆ ஆ
அது ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பயும் படுத்துருக்கோம்.
அப்படின்னு தான் படுத்துருக்கோம். இந்தாங்க. ம்
குழா சரியாவே இல்லை. தம்பிகிட்ட சொன்னேன்,
தூங்குற பிள்ளைலாம் பயப்படுது இல்லை? ம்
எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை, நீ என்னன்னு என்ன கவனிக்க மாட்டேங்கிற.
என்ன பாப்பா செய்யுது?
இந்த உட்காந்துருக்கிறதெல்லாம் யாரு?
ஆம்பளைவா?
சுத்தமாக கண்ணே தெரில, ஒரே புகைச்சலாக இருக்கு.
ஆ ஆ
இல்லை இந்த உட்காந்துருக்கார நாற்காலி அவருக்கு என்ன விட்றா?
ஆ
சம்பத்தில் என்னாரு நம்மளோட தான் பஸ்ஸில் வந்து இறங்கினாரு.
ஆமாம், அங்கே வந்து டாடா ஏசியும் ஏறிக்கிட்டாரு.
ஆ
ஏ ஏன் வியாதியை சொல்லுங்க.
ஓ என்ன செய்ய போகலாம் போகலாம், அவன் வீட்டுக்கு போயிட்டு அது போனேன்.
நீ பாரு.
அதாவது ஆம்பளை கிட்ட வந்தாலும் தெரிய மாட்டேங்குதுடா.
ஆ
ஆனா அதோ கடைசியில ரெண்டு பொம்பளை உட்காந்துருக்கு பாரு, கிளீனா தெரியுது.
ஆமாம். ஆ ஆ
ஆம்பளை கிட்ட வந்தாலும் தெரிய மாட்டேங்குது, பொம்பளை எவ்வளவு தூரத்துல போனாலும் கிளீனா தெரியுது.
ஆ ஆனால் அதுக்கு ஒரு வைத்தியம் வச்சுருக்கானா?
அது என்ன வியாதி அது?
அதுக்கு ஒரு வைத்தியம் வச்சுருக்கிறேன்.
என்னது?
அந்த எட்ட தெரியல பொம்பளைவா, அது வந்து விளக்கமாக தலையடிச்சா கிளியராக தெரியும்.
ஆமா இல்ல எதுல அடிக்க வந்து
இதுலயே அடிக்கணும்.
தூங்குனா சுத்தமா கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஆ எப்படி தெரியும்? வகுறு நோக்கும்னா சோறு திங்க முடியாதா? ஆ ஏன் தாத்தா அதை விடுங்க தாத்தா, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
என்ன மணி வேண்டியிருக்கானா காவடி தூக்குறேன்னு?
ஆ
என்னத்தையும் ஸ்லேட்டை கையில் வச்சுட்டே நிற்கிறானே.
உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
ஆ
உங்களுக்கு வயசு சும்மா சிரிக்காம சொல்லியா?
இல்லைடா, பேசிட்டு இருக்கும்போதே வயசை நான் கேட்குறேனே அப்படின்னு நினச்சி பார்த்தேன்.
ஆ ஆ ம் ஆ என்னது?
எனக்கு சிரிப்பு வந்து விடுது. என்னடா அகத்தில் உள்ள மாமியை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரியே இருக்காங்க, தாத்தா கொஞ்சோண்டு வயசான ஒரு மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஆ ஆ கொஞ்சோண்டா மூஞ்ச கண்ணாடியில் பாத்தியா? கொல்ல பக்கம் போய் படுத்துற அந்த பஞ்சு மிட்டாயின்னு பசங்க திருட போறான்.
அதாவது என் வயசு என்னன்னு உனக்கு தெரியணும் அதானே?
ஆ ஆ ஆமாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி
என்னது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருக்க பிறந்தோண்டா.
ஆ ஆ ஆ
அதை பார்க்குறேன். வேத கிழவாங்கு மாத சிங்கள சினேகா மதுஸ்ரீ ஈஸ்வரி சர்வேந்திர சிவபால சுபாஷ்.
என்ன என்ன வெறும் டான்சர் பேரா சொல்கிற?
தமிழ் வருஷம்டா.
சரி சரி.
அதை என்ற கேதுல கிழவாங்கு மணி மாது கிளம்புல.
ஆ ஏதுல கிளம்பலையா?
தமிழ் வருஷம் தெரியுமான்னு உனக்கு?
ஆ சரி சரி. ஆ ஆ
எண்ணி பார்க்கும்போது விடிஞ்சா எண்பது,
ஆ எம்பு எம்பும் முனையில் அடிச்சு அப்படியே அமுங்கிரும். விடிஞ்சா எம்பு தான். எண்பது விடிஞ்சா எண்பது வயசு.
அதான் எண்பது எண்பது.
ஆ ஆ
அடுத்த வருஷம் இந்த தேதி வந்துட்டுனா எண்பத்தி ஒன்று.
ஆ சரி. மா மாமிக்கு?
அவ சின்ன பிள்ளைடா,
ஆ
அவளுக்கு
ஆ
மூணு மூணு எட்டு,
பாருடா,
ஏழு ஏழும் பதினாறு,
எந்த கம்முனாட்டி சொன்னான்?
ஒம்பது ஒம்போதும் பதினஞ்சு,
கணக்கு வத்தியார் பேரா
அஞ்சு அஞ்சும் பதினொன்று.
எந்த ஊர்லடா சாமி?
ஏண்டா நான் கணக்கு போடும்போது நீ குறுக்க பேசினீன்னா எல்லாம் ஒன்றா சேருமா?
ஆஹா சரி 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 பார்ப்போம்.
நாளையோட அவளுக்கு இருபது.
ஆ கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிக்க, குழ குழன்னு இருக்கும். இருபது வயசு.
ஆ இருபது.
ஆ ஆ
ஆனால் இன்னும் ஒரு வருஷம் அவளுக்கு போயிட்டுனா இருநூத்தி ஒன்று.
ஆ இருத்துருத்தி ஒன்றா. சரி அதை விடுங்க. உங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு தாத்தா? இப்போ மாமி எத்தனை தரோம்?
போதும் போதும் போதும்.
ம். முதல் ஷிஃப்ட் முடிஞ்சிருக்கு இப்போதான். என்ன சங்கு
மன வருத்தமா இருக்குடா.
ஆ ஆ
நீ கேட்ட கேள்வி என்ன பாதிச்சுட்டுது.
என்னத்துக்கு?
அதாவது
ஆ
பக்கத்துல இருக்கால இன்னும் உன்னை வளர்த்துட்டு இருக்கான்ல மாமி, அவ வந்து நேக்கு ஏழாம் தரம்டா.
ஆமாம் ஆமாம். ஆ ஒரு மகளிர் அணியை வச்சு நடத்துகிற மாடு கிடை சேர்க்குற மாதிரி சேர்த்துருக்காங்க. ஏழு தரம் கல்யாணம் பண்ணியிருக்கிற. ஆனால் ஏழு தரத்தையும் நூறு நாள் வேலைக்கு விட்டுன்னு வச்சுக்க, அரசாங்கத்து சம்பளமே உன் வீட்டில் தான் இருக்கும்.
நோக்கு என்னடா ஏ உலக்க,
ஒரு வாக்கியால உன் குடும்பமே வெட்டும்.
ஏண்டா நீ பொறாமப்படுற?
ஆ ஆ
என் இஷ்டம், ஏழும் செய்வேன், எட்டு வேணாலும் செய்வேன், ஒம்போதையும் செய்வேன்.
ஆ ஆ ஒம்பது ஒன்று செஞ்சுட்டு போடும்.
எந்த ஒம்பது
சிதம்பரத்தில் விற்குதுல்ல.
பெரிய குடும்பம். அது காலம்பர காலையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது திருவாரூர்ல, அப்புறம் சொல்கிறேன் உனக்கு.
ஆ
ஒன்பதாம் தாரம்டா கருமம், அதை போயாடா செய்வேன், வேணாலும் செய்வேன்.
ஆ சரி சரி, ஒம்பது தரம் ஏழு தரம் கட்டிருக்கீங்க.
ஆ ஆ
ஏழு தரமும் இருக்கா? வாடகை விட்டுருக்கீங்களா? ம்
அடி ரதத்து மேலே குந்திருக்கிற மாதா
சரி, ரதத்து மேலே மாதாவா உட்காந்துருக்கு.
இது உட்காந்துருக்கிறது யாரு?
அதான் சின்ன மாரியம்மா.
மாதா இல்லை.
ம்.